அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஹைதராபாத் ஃபேமஸான ஹலீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கனை வச்சு செய்ய போகிறோம். வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் பேன் நல்லா ஹீட் பண்ண வச்சுருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 7-8 பாதாம், 1.5 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இப்போ இதெல்லாம் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ லேசாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் 2-3 இன்க்ரீடியன்ஸை போட்டு இதோடு சேர்த்து வறுத்துக்க போகிறோம். இப்போ லேசாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது கூட 2 டேபிள் ஸ்பூன் மைசூர் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் சம்பா ரவை, கோதுமை ரவை. கோதுமை இருந்தால் கோதுமை போட்டுக்கோங்க. சப்போஸ் கோதுமை உங்ககிட்ட இல்லைன்னா கோதுமை ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் லேசாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை சைடில் வச்சிடலாம், ஆறட்டும் இது. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு 5 லிட்டர் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ 4 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆனியன் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதிலேருந்து பாதி ஆனியனை நம்ம எடுத்து வச்சுட்டு பாதி ஆனியனில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட அரை கப்பு தயிர், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரை கிலோ சிக்கன் போன்லெஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ இது கூட இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச வறுத்து எடுத்து வச்சிருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பவுடராக அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது இப்போ இது கூட சேர்த்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 5 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம் இது கூடயே சேர்த்து. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து ஒரு 1.5 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் சேர்த்துருக்க அந்த பருப்பு ஐட்டம் எல்லாமே திக்னஸ் கொடுக்கும். அதனால் 1.5 லிட்டர் நான் இப்போ சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் நம்ம தண்ணி சேர்த்துருக்கணும். நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்தா அடி பிடிக்காது. இப்போ நல்லா தண்ணியெலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா சிக்கன் நல்லா அதோட நல்லா நல்லா கலியணும் சிக்கன். அதனால் 5-6 விசில் விட்டுக்கலாம். இப்போ 6 விசில் கிட்ட வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ கறியெலாம் முழுசு முழுசாக தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இது மாதிரி மற்ற இல்லைன்னா மேஷர் இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இதை வச்சு நல்லா அந்த கறியை நல்லா நல்லா கரையிற மாதிரி கூழ் மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கரைய வைக்கணும், நசிச்சு எடுத்துக்கணும். இது மாதிரி ஒரு 1/4 மணி நேரம் இப்போ பாருங்கள், கறியெலாம் பாருங்கள் கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ஒரு 1/4 மணி நேரம் நான் பண்ணினேன். நல்லா அந்த மற்ற வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விட்டுட்டு நல்லா நல்லா கடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் தேவையான ஹலீம் போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல ஆனியன், அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாலும் அதை லேசாக மேலே போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மேலே சேர்த்துட்டு முந்திரியை நான் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா கார்னிஷுக்கு சேர்த்துட்டு இதோட முந்திரியோடு சேர்த்து சாப்பிட போகும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லேசாக அரை லெமன் புழிஞ்சு விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு எம்மியான ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.